வணக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சரையாவுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்க வந்து இன்னைக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தாசில்தாருக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன் இந்த மனுவை வந்து முதலமைச்சர் ஐயா அந்தந்த பகுதியில வந்து அரசால் விவசாயம் பண்ண கொடுக்கப்பட்ட தனி வட்டாட்சியரால் கொடுக்கப்பட்ட நிலகடை அதுல வந்து வணிக வளாகம் பெட்ரோல் பங்கு கடைகள் கட்டி வாடகைக்கு விடுறாங்க இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு வீடு இல்லாம அலையுறாங்க முடியறது அவங்களுக்கு பட்டா கேட்டா பட்டா இல்லைன்னு சொல்லி அனுப்புறாரு வட்டாட்சியர் பாருங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஐயா ஏழை எளிய மக்களுக்கு இதான் நிலைமை தனி வட்டாச்சியார்னால் அதிகாரம்